ஹாய் காய்ஸ், ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Sukanya Samriddhi Yojana. இது வந்து தமிழில் செல்வமகள் சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கீமு. இது வந்துட்டு யாருக்கு அப்படின்னா கேர்ள் சைல்டு, அதாவது ஒரு சின்ன குழந்தை, ஒரு 6 months baby கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த ஒரு ஸ்கீமு. இது வந்து எப்படின்னா, இப்போ ஒரு கேர்ள் சைல்டு இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு எஜுகேஷன் செலவு வேணும், ஒரு மேரேஜ்க்கு செலவு பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீமில் என்னென்ன இருக்குது, advantages, eligibility criteria, advantage, disadvantage எல்லாமே வந்துட்டு நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்கீம் வந்துட்டு ஜான்வரி 2015 வந்துட்டு லான்ச் பண்ணாங்க. ஸோ இதோட நேம் அந்த என்ன நேமில் வரும்னா பேட்டி பத்தாவ் பேட்டி பச்சாவ். இது வந்துட்டு பேசிக்கலாக ஒரு long term savings for girls. So girl பேபிக்கு வந்துட்டு ஒரு லாங் டேர்ம் சேவிங்ஸ்க்கு இந்த ஒரு ஸ்கீம் ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ இப்போ எலிஜிபிலிட்டி பார்த்துடலாம். இல்லை 2 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னென்னா, அந்த கேர்ள் சைல்டு வந்துட்டு 10 இயர்ஸ்க்கு கீழே வந்துட்டு இருக்கணும் இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுற போது. ஸோ செகண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேமிலியில் 2 பேர் அந்த கேர்ள் சைல்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த இது வந்துட்டு எலிஜிபிலிட்டி ஓகே ஆகும். எலிஜிபிலிட்டி பார்த்துட்டோம். இப்போ செகண்ட் வந்துட்டு கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 1 இயருக்கு வந்துட்டு 1.5 lakhs, அதாவது 1,50,000 வரைக்கும் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அப்படி சப்போஸ் 1.5 lakhs invest பண்ணோன்னா மினிமம் 1 இயருக்கு வந்துட்டு 500 to 1000 இதில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ கான்ட்ரிபியூஷன் லிமிட் வந்துட்டு 250 to 500 வரும். ஸோ 1 இயருக்கு 1.5 lakhs. நீங்கள் வந்துட்டு மந்த் ஆன் மந்த் நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களால் முடிஞ்சது ஒரு 1000 2000 அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம். இது இல்லாமல் குவார்ட்டர்லி இன்வெஸ்ட் பண்ணலாம், இயர்லி இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இயர்லி இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 6 மந்த்ஸ்க்கு ஒன் இயருக்கு வந்துட்டு உங்களுக்கு அமௌண்ட் பெருசாக வரும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு ஒரு பல்க் அமௌண்ட் தூக்கி நீங்கள் அதில் வந்து போடலாம் ஃபார் சைல்ட்ஸ் இது அப்படின்ற மாதிரி. வந்துட்டு மெச்சூரிட்டி ஆகுறது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 இயர்ஸ் ஆகும். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு ஏஜ் ஒரு 6ல் போட்டிங்கன்னா 21 போட்டுக்கோங்க, 27 இயர்ஸ். ஸோ எப்போ ப்ரோ அது நான் வந்து இப்போ பணம் எடுக்கணும், எனக்கு வந்து ஒரு 17 ஒரு 18 வந்துட்டு எனக்கு காலேஜுக்கு செலவு இருக்கும், அந்த டைமில் நான் எடுக்கணும், என்ன ப்ரோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஏஜ் 18ல் நீங்கள் வந்து 50, இப்போ நீங்கள் வந்து காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும்னா அதுலேருந்து நீங்கள் 50% of the money withdraw பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏஜ் 6லேருந்து ஏஜ் 16 வரைக்கும் 18 வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஒரு 5 lakhs invest பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டலாக இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து. ஸோ அதில் வந்துட்டு நான் ஒரு 2.5 lakhs எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஏஜ் 18 வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு 2.5 lakhs, அதாவது 50% ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஸ்கீமோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் வந்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரோஸ் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஸோ அதில் வந்துட்டு 5 இது இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் பேக் பண்ண ஸ்கீம்ன்றதுனால உங்களுக்கு செக்யூரிட்டிக்கு இந்த ஸ்கீம் வந்துட்டு உங்களுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். செகண்ட் வந்துட்டு ஹை இன்ட்ரெஸ்ட். பேசிக்காக உங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் அண்ட் ரெக்கரிங் டெபாசிட்டை விட உங்களுக்கு வந்துட்டு இது வந்து 7.5 to 8.5%, அதாவது இல்லை 7.5 to 8.5% interest கிடைக்கும். ஸோ தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் ஷெட்யூல், அதாவது நீங்கள் எவ்ரி மந்த் நீங்கள் எவ்ரி இயர் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு காம்பவுண்டிங் எஃபர்ட் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இன்வால்வ் ஆகிறதுனால உங்களுக்கு 21 இயர்ஸ் கழிச்சு அது மேசிவாக வந்து க்ரோ ஆகும். மாதிரி இந்த ஸ்கீமில் வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு டேக்ஸும் இருக்காது, உங்களுக்கு full and full tax free அப்படின்றது தான். நீங்கள் இதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்துட்டு டேக்ஸ் கட்டுற ஆப்ஷன்ஸ் இல்லை.
கான்ஸ்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னென்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எடுக்க முடியாது. ஒன்லி ஃபார் மேரேஜ் அந்த இதுக்கு தான். இப்போ நீங்கள் மேரேஜ் அண்ட் எஜுகேஷன் தவிர அந்த கேர்ள் சைல்டுக்கு மீதி எக்ஸ்பென்சஸ்லாம் நீங்கள் வந்து எடுக்கவே முடியாது. ஏன்னா ரெஸ்ட்ரிக்டட் பர்பஸ் இதில் இருக்கிறதுனால. ஸோ செகண்ட் வந்துட்டு lock in period up to உங்களுக்கு வந்து 21 இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்துட்டு பார்ஷலாக நீங்கள் அமௌண்ட் எடுக்கிறதோ இது அந்த மாதிரி நீங்கள் பண்ணவே முடியாது. ஒன்லி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண தான் முடியுமே தவிர 21 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு அந்த டோட்டல் அமௌண்ட் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்துட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸு ஸ்டாக்ஸ் கொடுக்குற இப்போ இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் வந்து இதில் உங்களுக்கு கம்பல்சரி கிடைக்காது. ஏன்னா இதில் வந்துட்டு உங்களுக்கு கவர்மெண்ட் பேஸ்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட், அது வந்துட்டு மார்க்கெட் பேஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இயர் ஆன் இயர் உங்களுக்கு 8% or 8+ percentage உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ அது மட்டும் தான் இதில் வந்துட்டு இந்த 3 ஐட்டம்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கான்ஸில் வந்துடும். ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஸ்கீம் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஸ்கீம் தான். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு ரிஸ்க் இல்லாத ஸ்கீமு, ப்ளஸ் ஒரு குட் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இதில் உங்களுக்கு கிடைக்கும். 8லேருந்து 8.5% கிட்ட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலான டேக்ஸ் ஃப்ரீ பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ ஓவராலாக வந்துட்டு உங்களுக்கு ஒரு கேர்ள் சைல்டு இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த ஸ்கீமுக்குன்னே நீங்கள் வந்துட்டு ஒரு 2 or 3 இயர்ஸ்லேயே நீங்கள் வந்து போட்டு வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த பெனிஃபிட்ஸ் வந்து 23 or 24 age அந்த டைமில் கிடைக்கும். ஸோ அப்போ வந்துட்டு உங்களுக்கு ஓவராலாக அந்த பெனிஃபிட்ஸ் நான் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு அந்த சைல்டோட ஃப்யூச்சரை நினச்சி நீங்கள் அவ்வளோவா லைக் பயப்பட வேணாம். கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு 4460 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கும். ஸோ 4500க்கு குயிக்காக கொண்டு வந்துடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி ரொம்பவே வேல்யூபிளான ஒரு டாபிக் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you guys.